சார், சென்னை கொளத்தூர் பாரதி ராஜீவ்காந்தி நகர்ல இப்போ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு சார், பட்டா விஷயமா. இதை பத்தி சட்ட ஆலோசகர் வழக்கறிஞரா நீங்க என்ன சொல்றீங்க சார்?
சென்னை கொளத்தூர் பகுதியில் உள்ள பாரத் ராஜீவ்காந்தி நகரில் வசிக்கக்கூடிய சுமார் ஆயிரத்தி ஐநூறு மக்கள், குறிப்பாக இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதி என்பது உங்களுக்கு சென்னை மாநகரில் ஒரு மையப்பகுதியாக உள்ளது. அதாவது இது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சென்னை நூறடி சாலையை ஒட்டி பாரத் ராஜீவ்காந்தி நகர் என்ற பெயரில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே ஒரு ஒரு இரநூ இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள், குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு பேர் வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே அதற்குரிய வரி கட்டி முறைப்படி இங்கு இந்த வீடு கட்டி மிகப்பெரிய அளவில், அதாவது என்னென்னா ஒரு மூன்று நான்கு தலைமுறையாக இருக்கிறார். இந்த பகுதியில் உள்ள மக்களை அப்புறப்படுத்துவதற்காக அடிக்கடி தொடர்ச்சியாக அதிகாரிகள் மட்டத்திலும் மற்றவர்களும் தொடர்ந்து ஏதேனும் ஒரு சட்டத்திற்கு புறம்பான வகையில் செயல்படுகின்ற அந்த சூழலை பார்க்கின்றோம். இந்த பிரச்சனையை தொடர்ந்து எதிர், அதாவது அதிகாரிகள் மட்டத்திலும் ஆட்சியாளர்கள் மட்டத்திலும் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொதுநலச் சங்கத்தின் சார்பில் அண்ணன் வசந்தகுமார் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக சமூக ஆர்வலர்களும் போராடி வருகிறார்கள் என்பதை நான் அறிந்ததே.